Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுக்கு பொருள் அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்திய சுவிஸ் போஸ்ட். வாழை மரங்களை பயிரிட தயாராகும் சுவிட்சர்லாந்து. வெளியான அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் தேடப்பட்டு வந்த குற்றவாளி ஸ்பெயினில் அதிரடி கைது. சுவிஸில் இளைஞர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் இடம்பெற்ற பயங்கர மோதல். சூரிச் நகரிலிருந்து அமெரிக்காவுக்கு மலிவு விலையில் விமான டிக்கெட். யுக்ரைன் சுதந்திர தினம் ஜெனீவாவில் நூற்றுக்கணக்கானோர் கூடி ஆதரவு.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
பி ஆர் த்ராய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இளைஞர்கள் திரண்டு போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இளைஞர்களால் போலீசாரை நோக்கி பட்டாசுகள் வீசப்பட்டதோடு குப்பை தொட்டிகள் தீ வைக்கப்பட்டதாகவும் ஒரு பேருந்தும் சேதமடைந்தது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரேலாஸ் பகுதியில் இரவு ஒன்பது முப்பது மணியளவில் சுமார் நூறு இளைஞர்கள் கூடியிருந்தனர். முகமூடி அணிந்த சிலர் போலீசாரை தாக்கினர் எனவும் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு வந்து தீயை அணைத்தனர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பல மணி நேர வன்முறைக்கு பின்னர் இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு அமைதி நிலவியதென்று வார்ட் மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடரும் என தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் பரவிய புகைப்படங்களில் தெருவில் கவிழ்க்கப்பட்ட குப்பை தொட்டிகள், எரிந்த குப்பைகள், சேதமடைந்த பொது போக்குவரத்து பேருந்து ஆகியவை காணப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதினேழு வயது இளைஞர் ஒருவர் போலீசாரிடமிருந்து தப்பிச் செல்லும் போது மோட்டார் சைக்கிளில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தமை இந்த கலவரத்துக்கு காரணமாக இருக்கலாம். அந்த இளைஞர் திருடப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட ஸ்கூட்டரில் சென்றபோது போலீசார் தூரத்தில் பின்தொடர்ந்துள்ளனர். சாலையில் வேக கட்டுப்பாட்டை மீறிய போது அவர் வாகன கட்டுப்பாட்டை இழந்து சுவரில் மோதி இறந்துள்ளார். ஜூன் மாதத்திலும் இதே போன்ற சம்பவம் லவுசானில் நடந்துள்ளது. அப்போது பதினான்கு வயது சிறுவன் போலீஸ் சோதனையிலிருந்து தப்பிச் சென்ற போது மோட்டார் சைக்கிளில் விபத்துக்குள்ளாகி தீவிரமாக காயமடைந்தார். பின்னர் அவர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். வோட் மாநில சட்டமன்றம் இந்த விபத்து தொடர்பாக குற்றவியல் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. ஸ்பெயின் மலோர்காவில் தேசிய போலீசார் நடத்திய சோதனையில் சுவிட்சர்லாந்து மற்றும் லக்சம்பர்க் அதிகாரிகள் தேடி வந்த ஒரு மோசடி சந்தேக நபர் கைதாகியுள்ளார். ஐரோப்பிய கைது வாரண்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நபர் காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை ஏமாற்றி மொத்தத்தில் ஒரு மில்லியன் யூரோவை தாண்டும் நிதி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. போலி ஆவணங்கள், போலி மருத்துவ சான்றுகள், தவறான தொழில் உரிமங்கள் என பல்வேறு முறைகளில் அவர் மோசடி நடத்தியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. லக்சம்பர்க்கில் சந்தேக நபர் பொய்யான மருத்துவ சான்றுகளை சமர்ப்பித்து சுமார் தொண்ணூறாயிரம் யூரோ இழப்பீடு பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் அவரது மோசடிகள் ஒரு மில்லியன் பிராங்குக்கு மேலே சென்றுள்ளன. இல்லாத ஊனமுற்ற நிலைக்கு இழப்பீடு பெற்றுள்ளார். நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்து பணம் செலுத்தாமல் பணிகளை பெற்றார். சுகாதாரத்துறையில் போலி தொழில் உரிமங்கள் பெற்றார். மேலும் மருத்துவ அலட்சியம் காரணமாக ஒரு நோயாளிக்கு சேதம் விளைவித்ததாகவும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மலோர்காவின் ஒரு சிறிய கிராமப்புற பகுதியில் மறைந்திருந்த சந்தேக நபரை சர்வதேச குற்றப்பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்து கைது செய்தனர். கைது செய்யும் தருணத்தில் அவர் போலியான அடையாள அட்டையும் டிரைவிங் லைசன்ஸையும் காட்டி தப்பிக்க முயன்றுள்ளார். ஆனால் போலீசார் உடனடியாக அதனை கண்டுபிடித்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் நீதிபதியின் முன் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவர் தற்போது விசாரணை காவலில் சிறை வைக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் காலநிலை மாறி வருகிறது. வெப்பமான வறண்ட கோடை காலங்கள் அதிகரித்து வருவதால் இனி வாழைப்பழம் மற்றும் ஒலிவ் மரங்கள் நாட்டில் பயிரிடப்படலாம் என்ற சாத்தியம் உருவாகியுள்ளது. இதுவரை சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட உற்பத்தி செய்யப்பட்ட வாழைப்பழம் என்பது வேடிக்கையான அல்லது சாத்தியமில்லா ஒன்றாக தோன்றினாலும் அது விரைவில் நிஜமாக மாறலாம் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். அக்ரோஸ்கோப் ஆராய்ச்சி நிறுவனத்தின் காலநிலை மற்றும் வேளாண்மை பிரிவு துணைத் தலைவர் பியர்லுயிஜி காலாங்கா இது பற்றி குறிப்பிடுகையில், ஒலிவ் மரங்கள் சுவிட்சர்லாந்தின் சூடான வறண்ட காலநிலைக்கு மிகவும் பொருத்தமாக உள்ளன. இதனை கண்டறிந்துள்ளோம். எதிர்காலத்தில் வாழை, குவினோவா, பக்வீட் போன்ற பயிர்களையும் பயிரிட முடியும். பல தாவரங்கள் இங்கு சுவாரஸ்யமான வாய்ப்புகளை உருவாக்கும். சுவிட்சர்லாந்தின் குளிர்ந்த குளிர்காலம் ஒலிவ் பயிர்களுக்கு கூடுதல் நன்மை அளிக்கக்கூடும். காரணம், தெற்கு ஐரோப்பாவில் ஒலிவ் மரங்களுக்கு பரவக்கூடிய சில நோய்கள் சுவிட்சர்லாந்தின் குளிரில் பரவாது. இதற்கான முதல் முயற்சிகளும் தொடங்கியுள்ளன என கலங்கா விளக்குகிறார். மேலும் சுவிட்சர்லாந்தின் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதியான ரோமாண்டி பகுதியில் ஒலிவ் பயிரிடுதலை ஊக்குவிக்க தொடங்கியுள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதே நேரத்தில் ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் பயிரிடப்படும் பாரம்பரிய பயிர்களும் காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படுகின்றன. வெப்பநிலை அதிகரிப்பதால் பயிர்களின் வளர்ச்சி வேகம் அதிகரித்து அறுவடை நேரம் மாறுகிறது. எனினும் மிகப்பெரிய சவால் அதிகரித்து வரும் அதிதீவிர வானிலை நிகழ்வுகள் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளில் வறட்சி மற்றும் கடும் வெப்பம் விவசாயிகளை சிரமத்துக்கு உள்ளாக்கின. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு அதிக மழை பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏற்பட்ட கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழை சுவிஸ் விவசாயத்துக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. காலநிலை மாற்றம் சவால்களை ஏற்படுத்தினாலும் அதே சமயம் புதிய பயிர்களுக்கு வாய்ப்புகளையும் திறக்கிறது. சமீபத்திய ஆராய்ச்சிகளின்படி வாழைப்பழம், ஒலிவ், குவினோவா போன்ற பயிர்கள் விரைவில் மேட் இன் சுவிட்சர்லாந்து என்ற முத்திரையுடன் உலக சந்தையில் தோன்றும் நாள் தொலைவில் இல்லை எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் ரைன் நதிக்கரையில் பெண்களுக்கும் பாலின சமநிலை அடையாளம் கொண்டவர்களுக்கும் மட்டும் பாதுகாப்பான நீந்தும் பகுதியை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடனான மனு பரவலான கவனத்தை ஈர்த்துள்ளது. இப்போதே சுமார் ஐநூற்று ஐம்பது பேர் கையொப்பமிட்டுள்ளனர். மேலும் ஐம்பது கையொப்பங்களை சேர்த்து மொத்தம் அறுநூறு கையொப்பங்களுடன் மனுதாரர்கள் விரைவில் பாசல் கண்டோன் அதிகாரிகளிடம் மனுவை சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளனர். நீராடும் இடங்களில் பெண்கள் பலரும் பாதுகாப்பற்றதாகவும் பயமாகவும் உணர்கிறார்கள். தொல்லை மற்றும் தொந்தரவு சம்பவங்களும் அதிகரித்துள்ளன. எனவே பெண்களுக்கு மட்டும் தனிப்பகுதி அவசியம் என மனுதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அந்த பகுதி ஆண்களுக்கு முற்றிலும் தடை செய்யப்பட்டதாக இருக்கும் என்றும் பெண்களும் பாலின சமநிலை அடையாளம் கொண்டவர்களும் மட்டும் அங்கு சுதந்திரமாக நீந்த அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. ரைன் நதி கோடை காலங்களில் சுவிட்சர்லாந்து மக்களின் மிகவும் பிரபலமான நீராடும் இடமாகும். ஆனால் சமீப ஆண்டுகளில் பாதுகாப்பு குறித்த கவலைகள் அதிகரித்துள்ளதால் பெண்கள் பாதுகாப்பான சூழலில் நீந்தும் உரிமை வேண்டும் என சமூக அமைப்புகள் குரல் கொடுத்து வருகின்றன. மனு அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் பாசல் கண்டோன் அரசு இது குறித்து முடிவெடுக்க வேண்டிய நிலை உருவாக உள்ளது. சூரிச் நகரிலிருந்து அமெரிக்காவின் முக்கிய நகரங்களுக்கு மிகவும் குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகள் தற்போது கிடைக்கின்றன. இருந்தாலும் சுவிஸ் ஏர்லைன்ஸ் தனது விமானங்களை நிரப்புவதில் சிரமப்படுகின்றது. செப்டம்பர் இறுதி முதல் அக்டோபர் நடுப்பகுதி வரை சூரிச் நியூயார்க் செல்லும் இருவழி பயண கட்டணம் வெறும் முன்னூற்று தொன்னூற்று எட்டு பிராங்குகள் மட்டுமே. அதேபோன்று வாஷிங்டன் டிசிக்கு முன்னூற்று தொன்னூற்று ஐந்து பிராங்குகளும் போஸ்டனுக்கு முன்னூற்று தொன்னூற்று மூன்று பிராங்குகளும் என விலைகள் மிகவும் மலிவாக குறைக்கப்பட்டுள்ளன. கூடுதலாக லாஸ் ஏஞ்சலிஸ் செல்ல நானூற்று அறுபத்து ஐந்து பிராங்குகள் மற்றும் சான் பிரான்சிஸ்கோவுக்கு நானூற்று ஒரு பிராங்குகள் என்ற விலையில் டிக்கெட்டுகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் இவ்வளவு குறைந்த விலையிலும் பயணிகள் ஆர்வம் காட்டாமல் இருப்பது ஏர்லைன்ஸ் துறையை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. சாதாரணமாக இத்தகைய சலுகைகள் அறிவிக்கப்பட்டால் இருக்கைகள் விரைவில் நிரம்பிவிடும். ஆனால் இம்முறை விமானங்கள் காலியாகவே உள்ளன. இந்த குறைவு குறித்து சுவிஸ் ஏர்லைன்ஸ் இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ விளக்கத்தையும் வழங்கவில்லை. எனினும் ஊடகங்கள் குறிப்பது ட்ரம்ப் விளைவுதான் இதற்கு காரணமாக இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து தொடர்பான சில கொள்கைகளிலும் வெளிப்படையான கருத்துக்களிலும் காட்டிய அணுகுமுறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பல சுவிஸ் குடிமக்கள் அமெரிக்கா செல்ல தயங்குகின்றனர் என கருதப்படுகிறது. சுற்றுலாத்துறை நிபுணர்கள் எச்சரிக்கையில் இந்த போக்கு நீண்ட காலம் தொடருமானால் சுவிஸ் ஏர்லைன்ஸ் மட்டுமன்றி சுவிஸ் சுற்றுலாத்துறைக்கும் பெரிய நெருக்கடிகளை அது ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. குறைந்த விலையில் டிக்கெட்டுகள் இருந்தும் அமெரிக்கா பயணிகளின் எண்ணிக்கை குறைவது கவலைக்குரியதாக கருதப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பொறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள பிளேஸ் டெஸ் நேஷன்ஸ் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை யுக்ரைன் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு பேர் வரை ஒன்று கூடி நிகழ்வொன்றில் கலந்து கொண்டனர். அவர்கள் பின்னர் மஞ்சள் மற்றும் நீல நிற தேசிய கொடியின் மிகப்பெரிய பதாகையை தூக்கி நகரின் சாலைகளில் ஊர்வலமாக நடந்துள்ளனர். அதற்கு முன்னர் பிளேஸ் டி நேஷன்ஸ் பகுதியில் உள்ள உடைந்த நாற்காலி சிலையின் அடிப்பகுதியில் யுக்ரைன் மற்றும் ஆங்கில மொழிகளில் உரைகள் நிகழ்த்தப்பட்டன. பேச்சாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி யுக்ரைன் சுதந்திரம் அறிவிக்கப்பட்டு முப்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளமையை நினைவூட்டினர். அத்தோடு யுக்ரைனின் ஆயிரம் ஆண்டு பழமையான வரலாற்றையும் சுட்டிக்காட்டினர். இந்நாளில் இருந்து மூன்றரை ஆண்டுகளுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி விடியற்காலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் யுக்ரைனுக்கு எதிராக ராணுவ தாக்குதலை தொடங்கியிருந்தார். அவர் யுக்ரைனுக்கு சுயாட்சி உரிமை இல்லை என்றும் யூத வேர்களை உடைய ஜனநாயகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை நாசி ஆட்சியாளர் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் யுக்ரைன் நடுநிலையாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தார். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் முதல் புடின் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஹேக் நகரிலிருந்து குற்றச்சாட்டு கொண்ட சர்வதேச கைது உத்தரவை பிறப்பித்துள்ளது. அவர் போர்க்குற்றவாளி என சந்தேகிக்கப்படுகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிஸ் தபால் சேவை வரும் செவ்வாய்க்கிழமை முதல் அமெரிக்காவுக்கு தபால் வழியாக பொருட்களை அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இதற்கு காரணம் அமெரிக்க அரசாங்கம் அறிவித்துள்ள புதிய சுங்கச் சட்டங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆவணங்கள் மற்றும் எக்ஸ்பிரஸ் அனுப்புகைகள் மட்டும் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படலாம் என்று சுவிஸ் தபால் தெளிவுபடுத்தியுள்ளது. இதுவரை எண்ணூறு அமெரிக்க டாலர் மதிப்புக்கு குறைவான பொருட்கள் சுங்க கட்டணமின்றி அமெரிக்காவுக்குள் அனுமதிக்கப்பட்டன. ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் அமெரிக்க அரசு இந்த சுங்க விலக்கு வரம்பை நீக்கியுள்ளது. இதனால் சிறிய அளவிலான பொருட்களும் குறைந்த மதிப்புள்ள பொருட்களும் கூட கட்டாயமாக சுங்கத்துக்கு பதிவு செய்யப்பட்டு வரி செலுத்தப்பட வேண்டும். மேலும் சுங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் விதத்தில் புதிய நடைமுறைகளையும் அமெரிக்கா அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய விதிகளில் பொறுப்பு மற்றும் செயல்முறை தொடர்பான பல கேள்விகள் இன்னும் தீர்க்கப்படாத நிலையில் உள்ளன. அதனால் சுவிஸ் தபால் மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளின் தபால் நிறுவனங்களும் அமெரிக்காவுக்கு பொருட்கள் அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளன என சுவிஸ் போஸ்ட் தெரிவித்துள்ளது. சுவிஸ் போஸ்ட் இந்த முடிவை சுவிஸ் அரசாங்க அதிகாரிகளுடன் நெருங்கிய ஆலோசனைக்கு பிறகே எடுத்துள்ளதாக கூறியுள்ளது. அதிகாரிகள் சூழ்நிலையை கவனித்து வருவதாகவும் தேவையான தீர்வுகள் எடுக்கப்படும் வரை இந்த தடை தொடரும் என்றும் விளக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவில் உள்ள சுவிஸ் குடிமக்களும் நிறுவனங்களும் தங்கள் பொருட்கள் அனுப்பும் திட்டங்களில் தற்காலிக சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து முழுவதும் மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்ற நோயாளிகளின் எண்ணிக்கையில் உயர்வை பதிவு செய்துள்ளன. எனினும் மொத்த உற்பத்தி திறன் முன்னேற்றமின்றி மிக குறைவாகவே இருந்ததென்று பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர்ஸ் ஆலோசனை நிறுவனம் நடத்திய ஆய்வு தெரிவிக்கிறது. அறிக்கையின்படி செயல்பாட்டு லாபம் நான்கு தசம் ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக வெளிநோயாளர் சிகிச்சை மற்றும் தங்கியிருந்து பெறும் சிகிச்சை ஆகியவற்றின் வளர்ச்சி குறிப்பிடப்படுகிறது. ஆனால் உற்பத்தி திறன் வெறும் சைபர் தசம் மூன்று வீதம் மட்டுமே உயர்ந்துள்ளது. இது நீண்டகால சராசரியோடு ஒப்பிடும்போது மிக குறைவான வளர்ச்சியாகும். பிரைஸ் வாட்டர்ஸ் ஹவுஸ் கூப்பர்ஸ் ஆய்வின்படி டிஜிட்டல் தொழில்நுட்பம், அடிக்கட்டு மேம்பாடு, மருத்துவ செயல்முறை நவீனமயமாக்கல் போன்ற துறைகளில் போதுமான முதலீடு செய்யப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. இதற்கு தீர்வாக Price Waterhouse Coopers digital முறையில் நேரம் ஒதுக்கீடு, அனுமதி மற்றும் வெளியேற்ற மேலாண்மை திறன், சிகிச்சை முறைகளின் ஒரே மாதிரி படிநிலைகள் போன்றவற்றை செயல்படுத்த வேண்டும் என பரிந்துரைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பணவீக்கம், ஊழியர் சம்பளம், எரிசக்தி மற்றும் மருத்துவ பொருட்களின் செலவு அதிகரிப்பு மருத்துவமனைகளின் நிதியை கடுமையாக அழுத்தத்துக்குட்படுத்தியது. இந்நிலையில் கண்டோன்கள் மற்றும் பிற உரிமையாளர்கள் இணைந்து ஒரு பில்லியன் பிராங்குக்கு மேல் சாதனை உதவியை வழங்கியதால் நிதிநிலை தற்காலிகமாக நிலைத்துள்ளது. ஆனால் இந்த உதவிகள் அடிப்படை அமைப்பு சீர்திருத்தங்களுக்கு மாறாக அமைய முடியாதென பிரைஸ் வாட்டர்ஸ் ஹவுஸ் கூப்பர்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பிரைஸ் வாட்டர்ஸ் ஹவுஸ் கூப்பர்ஸின் ஆய்வு சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான கண்டோன்களில் செயல்படும் நாற்பத்தி நான்கு அக்யூட் கேர் மருத்துவமனைகளின் ஆண்டு நிதி சமர்ப்பிப்புகளை அடிப்படையாக கொண்டதாகும். கூடுதலாக பன்னிரண்டு உளவியல் சிகிச்சை நிலையங்களின் தரவுகளும் இதன்போது பரிசீலிக்கப்பட்டுள்ளன. சூரிச் விமான நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் வருமானத்திலும் நிகர லாபத்திலும் உயர்வை பதிவு செய்துள்ளது. இதனை அடுத்து ஆண்டு முழுவதுக்குமான லாப மதிப்பீடுகளும் மேலோட்டமாக திருத்தப்பட்டுள்ளன என்று விமான நிலைய நிர்வாகம் செவ்வாயன்று அறிவித்தது. மொத்த வருமானம் பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்ததன் மூலம் இரண்டு வீதம் உயர்ந்து அறுநூற்று நாற்பத்தி ஒரு மில்லியன் பிராங்காக உயர்ந்துள்ளது. அதில் விமான பிரிவின் வருமானம் நான்கு வீதம் அதிகரித்து முன்னூற்று இருபத்தி ஏழு மில்லியன் பிராங்கை எட்டியது. ஆனால் விமானத்துக்கு அப்பாற்பட்ட பிரிவு, குறிப்பாக சொத்து வாடகை மற்றும் சர்வதேச வருமானங்கள் ஒரு வீதம் குறைந்து முன்னூற்று பதிமூன்று மில்லியன் பிராங்காக இருந்தன. இதேவேளை இயக்கச் செலவுகள் ஒரு வீதம் குறைந்து இருநூற்று எண்பத்தி இரண்டு மில்லியன் பிராங்காக இருந்தன. இதன் விளைவாக செயல்பாட்டு லாபம் மூன்று வீதம் உயர்ந்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது மில்லியன் பிராங்காகவும் நிகர லாபம் ஆறு வீதம் அதிகரித்து நூற்று அறுபத்தொரு மில்லியன் பிராங்காகவும் உயர்ந்துள்ளது. இந்த வளர்ச்சி வருமானத்தில் சந்தை ஆய்வாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ததோடு லாப அளவுகளில் அதை தாண்டியுள்ளதெனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆண்டு முழுவதுக்குமான முன்னறிவிப்புகள் இப்போது வசந்த காலத்தில் வெளியிடப்பட்டதை விட அதிக நம்பிக்கையுடன் திருத்தப்பட்டுள்ளன. இது குறித்து நிர்வாகம் தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் முப்பத்தி இரண்டு மில்லியன் பயணிகள் பயன்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதிவு செய்யப்பட்ட முப்பத்தி ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பயணிகள் என்ற வரலாற்று சாதனை முதல் முறையாக மீறும் என்று கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு பயணிகள் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று தசம் இரண்டு மில்லியனாக இருந்தது. மேலும் செயல்பாட்டு லாபம் கடந்த ஆண்டை விட சற்று அதிகமாகவும் நிகர லாபம் கடந்த ஆண்டின் நிலையைப் போலவே இருக்கும் என புதிய மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் முந்தைய நிலையான செயல்பாட்டு லாபம் மற்றும் சற்றே குறைவான நிகர லாபம் என்ற கணிப்புகள் மேல்நோக்கி திருத்தப்பட்டுள்ளன.
கடந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்தின் லூசன் கண்டோனில் பல்வேறு சாலை விபத்துகள் இடம்பெற்றன. இதில் பெரோமுன்ஸ்டர், ஆல்ப்ரான் மற்றும் எஷன்பாக் பகுதியில் நடந்த விபத்துகள் அதிக கவனத்தை பெற்றன. நான்கு வாகனங்கள் மோதிய விபத்து, மோட்டார் சைக்கிள் சறுக்கி விபத்துக்குள்ளான சம்பவம், மேலும் சுழற்சி வட்டத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டியவர் கடுமையாக காயமடைந்த விபத்துகள் ஆகியவை பதிவாகியிருந்தன. ஞாயிற்றுக்கிழமை மாலை சுமார் ஏழு முப்பது மணிக்கு பெரோமுன்ஸ்டர் நகரில் ஆக்காவஸ்ட்ராசே பிளாக்கே சந்திப்பில் நான்கு கார்கள் மோதிய விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக யாரும் காயமடையவில்லை. ஆனால் மொத்த சேதம் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பிராங்காக மதிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் மிசல்சாம் தீயணைப்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதேபோன்று மற்றொரு விபத்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு ஆல்ப்ரோனிலிருந்து எபசெக்கன் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சாலையில் கட்டுப்பாட்டை இழந்து சறுக்கி பாதுகாப்பு வேலியில் மோதி விழுந்துள்ளார். அவர் கடுமையாக காயமடைந்ததால் ரெட்டுங்ஸ்டீன்ஸ் நூற்று நாற்பத்தி நான்கு அவசர சேவை மூலம் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மீட்பு பணியில் கிரோஸ்டீட்வில் ஆல்ப்ரோன் தீயணைப்பு படையினர் பங்கேற்றனர். இது மாத்திரமன்றி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேல் எஷன்பாக் நகரில் உள்ள ரோத்லி சுழற்சி வட்டத்தில் விபத்து ஒன்று ஏற்பட்டது. ஒரு டெலஸ்கோப் லோடர் வாகனம் பின்புறத்தில் சென்ற மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. இதன் தாக்கத்தில் அவர் சாலையில் விழுந்து கடுமையாக காயமடைந்தார். உடனடியாக ரெட்டுங்ஸ்டீன்ஸ் நூற்று நாற்பத்தி நான்கு அவசர சேவை அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. மேலும் விபத்தில் தொடர்புடைய மற்றொரு வாகன ஓட்டுநருக்கு கேர் டீம் உளவியல் உதவியை வழங்கியது. மீட்பு மற்றும் சாலை துப்புரவு பணிகளுக்காக அந்த பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு மாற்று வழி தடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. ஒபஸ்டிடல் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்தில் பணியாற்றி. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.